Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நல்லா மூக்கு முட்டை குடிச்சிட்டு சோழன் தட்டு தடுமாறி நிலாவுடைய ரூமுக்கு வராரு. நிலாவுடைய ரூம்ல வந்து பாக்குறாரு. நிலா நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படியே பக்கத்துல படுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சோழனும் பார்த்தா நிலாவுடைய பக்கத்துல படுத்துறாரு. நிலா அசந்து திரும்பி பாக்குறாங்க. பக்கத்துல பார்த்தா சோழன் படுத்திருக்காரு. நிலாவுக்கு பக்குன்னு ஆயிருது. வேகமா எந்திரிச்சு ஷாலெல்லாம் எடுத்து போட்டுட்டு, ஏய் நீங்க என்ன இங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஏ ஏ ஏ எதுக்கு இப்படி கத்தி பதறிக்கிட்டு இருக்க? நான் யாரு? உனக்கு தாலி கட்டினவன், உன் புருஷன் தானே. உன் புருஷன் உன் ரூமுக்குள்ள வந்தா இப்படிதான் கத்துவியா? இதான் உங்க வீட்டுல சொல்லி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி சோழன் பார்த்தா வாய்க்கு வந்ததை பேசவும், சோழன் நல்லா குடிச்சிட்டு வந்ததுனால இங்க பார்த்தா நல்லா வீசுது. சரக்கு வாடை அடிக்கவும் நிலா மூக்க பொத்திக்கிட்டு, இங்க பாருங்க முதல்ல எந்திரிச்சு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், வெளியே போகணுமா? நான் ஏன் வெளியே போகணும்? நான் உன் புருஷன் தானே, நீ என் பொண்டாட்டி தானே. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்டாட்டி கூட தானே ஒரு புருஷன் படுக்கணும். என்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் அவங்களோட போய் படுக்கணுமா? அதெல்லாம் முடியாது. இன்னையில இருந்து இனிமேலு நான் உன் பக்கத்துலதான் படுப்பேன். சரி விடு, இன்னைக்கு நைட்டாவது வச்சுக்க, இன்னைக்கு நைட்டு மட்டும் உன் பக்கத்துல படுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், இங்க பாருங்க சோழன், நீங்க நிதானத்திலே இல்ல, தயவு செஞ்சு எந்திரிச்சு வெளியே போங்க, இல்லாட்டி அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், அசிங்கமாயிருமா? என்ன பண்ணுவ? கத்தி வெளியில இருக்கிறவங்களாம் கூப்பிடுவியா? வெளியில இருந்தவங்க கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவ? நான் உன்கிட்ட தப்பா நடந்துகிட்டேன்னு சொல்லுவியா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், இங்க பாருங்க சோழன், தயவு செஞ்சு எந்திரிச்சு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், அதெல்லாம் முடியாது, நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா மேல பார்த்தா சோழன் கையை வைக்க போறாரு. ஏய் என்ன பண்றீங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா கத்த ஆரம்பிக்கிறாங்க. நிலாவுடைய கத்துற சத்தம் பார்த்தா சேரனுக்கு கேட்டுருது. சேரன் எந்திரிக்கிறாரு. டே பாண்டி, டே பல்லவா, நிலா கத்துற மாதிரி சத்தம் கேட்டுச்சுல, என்னன்னு எந்திரிச்சு பாப்போம்டா, எந்திரிங்கடா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அண்ணே போனேன் அதெல்லாம் ஒன்னும் கேட்கல அப்படின்னு சொல்லி பல்லவன் பார்த்தா தூங்கிட்டு இருக்காரு. வேகமா பார்த்தா சேரன் வந்து இங்க கதவு தட்டுறாரு. நிலா நிலா என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், ஆ அண்ணே அண்ணே வேகமா உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி இங்க நிலா சொன்னதும் கதவு பார்த்தா பூட்டி இருக்கு. நிலா கதவு பூட்டி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து பார்த்தா சேரன் சொல்லவும், வேகமா நிலா எந்திரிச்சு போய் கதவை திறக்க போறாங்க. சோழன் பார்த்தா கையை பிடிச்சி இழுக்கிறாரு. விடுங்க விடுங்க சோழன் முதல் கை அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா கையை வேகமா நிலா உதறி விட்டுட்டு ஓடியாந்து இங்க கதவை திறக்கிறாங்க. அண்ணே அண்ணே இங்க பாருங்க இவர் அப்படின்னு சொல்லி வேகமா சேரன் பின்னாடி வந்து நிலா நிக்கிறாங்க. டேய் நீ என்னடா இங்க பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், நான் என்ன பண்றேன்னா என் பொண்டாட்டி கூட தூங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், என்னடா பேசிக்கிட்டு இருக்க, இவ்வளவு நாள் இல்லாம இப்ப என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், நான் இவ்வளவு நாள் பைத்தியம் முடிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன், இப்பதான் எனக்கு புரிஞ்சுச்சு, தாலி கட்டினா சட்டப்படி பார்த்தாலும் இவ என் பொண்டாட்டி தானே, என் பொண்டாட்டி கிட்ட எனக்கு இல்லாத உரிமை என்ன அப்படின்னு சொல்லி சோழன் பேசவும், பாருங்கண்ணா இப்படித்தான் வந்து பக்கத்துல படுத்துட்டு தேவையில்லாம என்னென்னமோ பேசுறாரு, குடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ஆமா குடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், சேரன் பார்த்தா சோழனுடைய கண்ணத்துல ஓங்கி ஒரு அறை வர்றாரு.
என்னடா குடிச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணுவியா, வெளியே போ அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவோ, அதெல்லாம் போக முடியாதுனே, நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், வெளியே வாடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா சோழனுடைய கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறாரு. நீ உள்ள போப்பா, நீ உள்ள போய் கதவை பூட்டிக்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இங்க நிலாவும் பார்த்தா உள்ள போயிட்டு உட்காந்து பெட்ல உட்காந்து அழுகுறாங்க. ஏன் இப்படி எல்லாம் சோழன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவருடைய நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, என்ன ஆச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா அழுதுகிட்டு இருக்காங்க.